நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த காலா திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வரலாற்று சாதனை ஒன்று பண்ணியிருக்கு. அது என்ன சாதனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நூற்றாண்டின் சிறந்த இருபத்தைந்து படங்களில் ஒன்றாக காலா படத்தை தேர்வு செய்துள்ளது British ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்டின் மாத இதழான சைட் அண்ட் சவுண்ட் அப்படிங்கிற ஒரு இதழ். Old boy, history of violence உள்ளிட்ட படங்கள் இடம்பெற்றுள்ள பட்டியலில் காலா மட்டுமே தமிழ் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த நூற்றாண்டோட இந்த நூற்றாண்டோட சிறந்த இருபத்தஞ்சி படங்களில் ஒன்றா நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்கள் நடித்த காலா திரைப்படம் இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே மிகப்பெரிய விஷயந்தான். காலா படத்தில் தலைவர் நடித்தார் அப்படிங்கிறத விட தலைவர் வாழ்ந்தார் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான நடிப்பை தலைவர் வெளிப்படுத்தியிருந்தாங்க. காலா படத்துக்கு இப்படி ஒரு கௌரவம் கிடச்சிருக்கிறது வந்து தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எல்லாருமே இந்த செய்தியை சோசியல் மீடியாக்களில் ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க.